அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், Purple chilli. இது முதல்ல வந்து ஒரு மாதிரி பச்சையாக வந்து அதுக்கப்புறமா டார்க்கு வந்து பிளாக் மாதிரி வந்து ஒரு பர்பிள் கலரில் வந்து அதுக்கப்புறமா சிவப்பாகுங்க. சிவப்பானப்புறம் நம்ம இந்த விதைகளை சேகரித்து வச்சுக்கலாங்க. இது வானம் பார்த்த மிளகாயின்னும் சொல்லுவாங்க. இதை பாருங்கள், ஏன்னா அது வானத்தை நோக்கின மாதிரி தான் வந்து அது காய்க்குங்க. அந்த மிளகாய் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது சமையலுக்கு உபயோகப்படுத்தலாங்க. அடுத்தது நம்ம பார்த்தோன்னாக்கா ஒரு குண்டு சில்லிங்க. அதாவது குண்டு மிளகாயின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து இப்போ மிளகாய் தூளெல்லாம் அரைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம்ல, அதுங்க. இந்த சில்லி பாருங்கள், இது ரொம்ப அதிகமான அளவு வந்து காய்க்கக்கூடியதுங்க. இதை தான் பெரும்பாலும் நாங்கள் வந்து சிவப்பான அப்புறமா காய வச்சு மிளகாய் மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு பயன்படுத்துவோங்க. இப்படி ரெண்டு மூணு வகை சில்லி இருந்தாலே நம்ம வீட்டுக்கு தேவையானது கிடைச்சிருங்க. மண் கலவை முக்கியங்க. இப்போ செம்மண், கோகோபீட்டு, மாட்டு எரு, காய்ந்த மாட்டு எரு, மண்புழு உரம்லாம் கலந்து வைங்க. தொடர்ந்து வந்து இதுக்கு வேப்பம் புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுத்துட்டே வாங்க, நல்லா விளையுங்க.